அறுகு படைப்பகம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகின் முதல் கற்கோவிலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அந்த கோவில் எங்கு உள்ளது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக அக்கோவிலை கட்டியவர்கள் யார், அவர்கள் வரலாறு என்ன, அது எங்கு உள்ளது என்பதை பற்றி சற்று சிந்திப்போம். தமிழகத்தின் வடக்கு பகுதியாக விளங்குவது தொண்டை மண்டலம். இதனை ஆட்சி செய்த ஆதொண்ட சக்கரவர்த்தி என்பான் இதை தொண்டை மண்டலமாக பிரித்து காஞ்சியை தலைநகரமாக கொண்டு ஆண்டான் என்பதே வரலாற்றில் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் தகவல். அதன் பின் சில சோழ அரசர்களும் மூன்றாவதாக பல்லவர்கள் ஆட்சி செய்தனர் என்பது நமக்கு இலக்கியங்கள் மற்றும் கல்வெட்டுகளின் வாயிலாக தெரிய வருகின்றது. இந்த பல்லவர்களின் ஆட்சியிலேதான் காஞ்சி மாநகரம் உலகின் தலை சிறந்த நகரமாக திகழ்ந்தது எனலாம். கலை, இலக்கியம், பண்பாடு, ஓவியம், இசை, நடனம் போன்றவற்றில் சிறந்து விளங்கியதை வரலாற்றில் நாம் தெளிவாக காண முடிகின்றது. அதன் ஒரு பகுதியாகவே சிற்பக்கலை சிறந்து விளங்கியது எனலாம். ஆரம்ப காலத்தில் கோயில்கள் மண், மரம், சுண்ணாம்புக்கல் போன்றவற்றில் இருந்தன. அதன் பிறகு சமண பாழிகள் மலை இடுக்குகளிலும் குகைகளிலும் இருந்தது நமக்கு தெரிய வருகின்றது. அதன் தொடர்ச்சியாகவே முதன் முதலில் பல்லவர்கள் திருக்கோயில் என்ற கோட்டங்களை முதன் முதலில் கற்றளிகளாக மாற்றினர். அந்தவற்றில் முதன் முதலாக உலகின் முதல் கற்றளியாக வரலாற்று ஆய்வாளர்களால் நிரூபிக்கப்பட்ட கோவிலை இப்பொழுது நாம் காணலாம் வாருங்கள். காஞ்சிக்கு அருகே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கூரம் கிராமம். இங்குதான் பல்லவ அரசன் பரமேஸ்வரவர்மன் கட்டிய தமிழகத்தின் முதல் கற்றளி அமைந்துள்ளது. இன்று இது தொல்பொருள் ஆராய்ச்சி துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு தமிழக அரசு அறநிலையத்துறை மூலம் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இக்கோயிலுக்கு வித்யா வினீத பல்லவ பரமேஸ்வர கிரகம் என பெயர் சூட்டியுள்ளான் இவ்வரசன். ஆரம்பத்தில் திருக்கோவில்கள் திருக்கோவில் அமைப்பு போன்று அல்லாமல் ஒரு இல்லம் போன்று அமைந்திருப்பதை இங்கு காணலாம். அதற்காகவே கிரகம் என்று வடமொழியில் பெயர் வைத்துள்ளான் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. பல்லவர் கால கட்டடக்கலையில் கோயில் அமைப்பில் கஜபிருஷ்டம் அல்லது தூங்கானை மாட கோயில் அமைப்பிற்கு இக்கோவிலே மிக பழைய முதற் சான்றாக விளங்குகின்றது. இக்கோயில் சுமார் 6ஆம் நூற்றாண்டான கிபி 670 முதல் 685 காலகட்டத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் யூகித்துள்ளனர். இக்கோட்டம் மேலிருந்து பார்ப்பதற்கு ஒரு நீள் வட்ட வடிவில் அமைந்துள்ளது. உள்ளே கருவறையும் அர்த்த மண்டபமும் ஒரே அறையில் இரு கட்டுக்களாக பிரிந்து இருக்கின்றது. மகா மண்டபம் ஒரு அறையாக தனியாக பிரித்து காட்டப்படுகின்றது. கருவறையில் இறைவன் சதுர ஆவுடையாரில் கம்பீரமாக காட்சி தருகின்றார். அவரை சுற்றி அறுகோண வடிவில் மேலேயும் கீழே 8 தூண்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் தற்சமயம் இரு தூண்களே நமக்கு தெளிவாக தெரிகின்றது. பெரிய லிங்கம் முன்பு சிறியதாக ஒரு பானம் ஒன்றும் பலிபீடம் ஒன்றும் கருவறையிலேயே அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் ஆரம்ப காலத்தில் கோயில் அமைப்பும் தற்போது பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு திருக்கோயில்கள் எப்படி உள்ளது என்றும் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. மகா மண்டபத்தில் இருபுறமும் விநாயகர், முருகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது தற்கால அமைப்பாகவே உள்ளது. எனவே இது சமீப காலத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கலாம் என்பது கண்கூடாக தெரிகின்றது. முக்கியமாக நந்தியோ பரிவார தெய்வங்களோ கோமுகமோ சண்டிகேஸ்வரரோ எதுவுமே இல்லாமல் இருப்பதை இங்கு நாம் கண்கூடாக காணலாம். இதன் மூலம் பரிவார தெய்வங்களை கோவில் சன்னதிகளில் பதிப்பிப்பது மிகவும் பிற்கால வழக்கம் என்பதை இக்கோயில் நமக்கு நன்றாக தெளிவுபடுத்துகின்றது. இது பார்ப்பதற்கு ஒரு இல்லம் போலவே காட்சியளிப்பதை நாம் வியப்புடன் காண முடிகின்றது. இங்கே சைவம் போலவே வைணவமும் சிறப்பாக விளங்கியுள்ளது. இக்கோவிலுக்கு சற்று தொலைவில் ஆதிகேசவ பெருமாள் என்றொரு பெருமாள் கோவிலும் வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான கூரத்தாழ்வார் அவதார தலமும் அமைந்துள்ளது. இப்பெருமாள் ஆலயத்தில் நான்கு புறமும் முன் இரு கால்களை தூக்கிய சிங்கங்கள் காட்சி தருகின்றன. அதேபோல் கருவறையின் வெளிப்புறச் சுவற்றில் பரிவார தெய்வங்களின் சுதை வடிவ சிற்பங்கள் காட்சியளிக்கின்றது. மேலும் ஒரு ஆச்சரியமான செய்தி, சைவ ஆலயத்தை போன்று கருவறைக்கு வலதுபுற வெளிப்புறச் சுவற்றில் கொற்றவையின் சுதை வடிவ சிற்பம் அரிதாக நமக்கு காட்சியளிக்கின்றது. இதன் மூலம் ஆரம்பத்தில் கோவில் அமைப்பு என்பது சைவ வைணவ பேதம் இல்லாமல் ஒரே அமைப்பாகவே இருந்தது என்பது நம்மால் அறிய முடிகின்றது. இக்கோவிலுக்கு சற்று தொலைவில் மிகப்பெரிய ஏரி ஒன்று அழகுற அமைந்துள்ளது. இதை காணும்போது இவ்வூர் எவ்வளவு செழிப்பாக இருந்தது என்பதை நம்மால் நன்றாகவே உணர முடிகின்றது. பரமேஸ்வரவர்மன் இச்சிவாலயத்திற்கு பரமேஸ்வர மங்கலம் என்ற தன் பெயர் பெற்ற சிற்றூரை மானியமாக விட்டுள்ளான். அவ்வூர் இன்றளவும் அப்பெயராலேயே அழைக்கப்பட்டு வருவது மிகவும் சிறப்புடையதாகும். இக்கோயிலில் மகாபாரத கதையை முதல் முதலில் சொல்லச் செய்த அரசன் இவன் என்பதை இவன் வெட்டுவித்த செப்பேட்டின் மூலம் நம்மால் அறிய முடிகின்றது. இவ்வளவு அரிய வரலாற்று செய்திகளோடு கூடிய இந்த காணொளியை உங்களுக்கு வழங்குவதில் அறுகு படைப்பகம் பெருமை கொள்கின்றது. மீண்டும் மற்றொரு வரலாற்று காணொளியில் சந்திப்போம். நன்றி.